வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது போக்குவரத்து துறை சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதிலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். போக்குவரத்து துறைக்கு செப்டம்பரில் ஆட்கள் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. ஸோ செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துடும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிடிசிக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. இது வந்து மேக்ஸிமம் டிஎன்எஸ்டிசிக்கான நோட்டிஃபிகேஷனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க டிஎன்எஸ்டிசிக்கான தேர்வாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எஸ்சிடிசியில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ட்ரை பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் ஃபைனலாக பார்த்து இன்டர்வியூ லெவலுக்கு போயிட்டு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருந்திருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து வேலைக்கு போயிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து வெளில வந்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து என்ன தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது 10 வருஷம் 15 வருஷம் டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கட்டும் இது இருக்கட்டும் அப்படின்றதையும் தாண்டி அவங்க வைக்கக்கூடிய தேர்வில் நம்ம நல்ல மார்க் வாங்கணும். நல்ல மார்க் வாங்கினா தான் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்கில் டெஸ்ட், அதாவது டிரைவிங் டெஸ்ட்டை பற்றியே பார்க்க போகிறாங்க. அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக மார்க் வாங்குறீங்க அப்படின்னா செகண்டாக ஒரு லிஸ்ட்டை கொடுத்து அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அதாவது ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கோ இன்டர்வியூக்கோ இது பண்ண போகிறாங்க, கால் பண்ண போகிறாங்க உங்களை. ஸோ அதனால் தேர்வில் எந்த அளவுக்கு நல்ல மார்க், அதாவது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம எந்த அளவுக்கு வந்து எக்ஸாமில் மார்க் வாங்குகிறோம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பேசும். அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஸ்கில் எல்லாமே வந்து அவங்க செக் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் மார்க் நல்லா வாங்கணும். தேர்வுக்கு இப்போ இருந்தே கூட படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓகே தான். நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லாகவே இருக்குது. எல்லா சிலபஸுமே கவர் பண்ணி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவை இருக்கிற நபர்கள் இங்கே கீழே கான்டாக்ட் நம்பர் தெரியுதுல, அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக தேர்வில் வந்து ஈஸியாக ஜெயிக்க முடியும். கடைசி நேரத்தில் படிச்சுட்டு எனக்கு ஒரு மார்க் இல்லை, 2 மார்க் இல்லை, அரை மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா எஸ்சிடிசிலேயே நிறைய நண்பர்கள் வந்து இதே ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு 5 மார்க் இல்லை, பட் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் 10 வருஷம் 15 வருஷம் இருக்குது, என்னால் நல்லா பண்ண முடியும் அப்படின்னா, பட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிட்றாங்க, ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்றத வந்து நம்ம இந்த இடத்துல ஞாபகப்படுத்தணும். ஏன்னா அதனால தான் சொல்கிறோம், மார்க் நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வேலை அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும் உங்களோட ஸ்கில் எப்படி என்ன ட்ரைவ் பண்ணுவீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதில் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ண முடியாது. பட் மார்க் மூலியமாக தான் ரிஜெக்ட் பண்ணலாம். அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு யாராலையுமே எந்த ஒரு விதத்துலையும் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் நம்மளோட தாட். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.